Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கேரளா மட்டை அரிசி எப்படி நம்ம குக்கரில் வடித்து ரொம்ப சீக்கிரமாக குக்கரில் வச்சு வடிக்கிறதுன்னு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாதம் ஈஸியான முறையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். மனுஷன் டிப்ஸு, வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்க்க போகிறது கேரளா மட்டை அரிசி, அதாவது குத்தல் அரிசின்னு சொல்லுவாங்க, மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க. நான் கேரளா அரிசி தான் எடுத்திருக்கேன், ரேஷனில் வாங்கின அரிசி தான். இன்றைக்கி நம்ம எப்படி இந்த அரிசியை நம்ம குக்கரில் வச்சு வடிக்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம டிப்ஸ் வீடியோவாக பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஈஸியாகவும் இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும். அப்போ நம்ம டக்குன்னு குக்கரில் நம்ம வச்சு எப்படி இப்போ எல்லாருமே இந்த அரிசி சாப்பிட தொடங்கிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த அரிசி வேக வச்சு சாப்பிட்றவங்களுக்கு இன்றைக்கி அந்த டிப்ஸ் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி அரை மணி நேரம் இந்த அரிசியை ஊற வச்சு நான் எடுத்துட்டேங்க. இப்போ ரைஸ் எப்படி குக்கரில் வேக வைக்கிறது நம்ம பார்த்துக்கலாம். சமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ச சமைக்கிறதுக்கு அடுப்படிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரைஸை இந்த மாதிரி நீங்கள் கழுவி அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுட்டிங்களாக்கும் குக்கரில் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நான் ஏற்கனவே எப்படி ரேஷன் அரிசி, அதாவது ரேஷனில் வாங்கினா ஒரு வாடை அடிக்கும் பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த மனம் இல்லாமல் எப்படி நம்ம ரேஷன் அரிசியில் சோறு பொங்குறதுன்னு நான் ஒரு வீடியோ ஏற்கனவே இந்த அரிசி கிளீ சுத்தம் பண்ணுற வீடியோ நான் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கும் தரேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இப்போ நம்ம அரிசி கழுவி நான் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம எப்படி ரைஸ் வைக்கிறதுன்னு பார்க்கலாம், குக்கரில் வடிக்கிறது. இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாஸ் அளவுக்கு தான் நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம், தண்ணியை வடிச்சிட்டு. இப்போ நான் அரிசி எடுத்த கிளாஸ் அளவுக்கே நான் தண்ணி எடுத்துக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், வீடியோ முழுசாக பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு நாலு ரோட்டா நான் தண்ணி எடுத்துருக்கேங்க. நான் எடுத்த அரிசி கிளாஸ் அளவுக்கு நாலு ரோட்டா தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ இந்த இப்போ எல்லாருமே எல்லா அரிசியும் சாப்பிட தொடங்கிட்டாங்க. குத்தல் அரிசி, இந்த மாதிரி மட்டை அரிசி, கேரளா ரைஸு நிறைய இப்போ மாறிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த ரைஸ் வச்சு சாப்பிட்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால தான் நமக்கு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் வீடியோவாக போடலான்னு போட்டிருக்கேங்க. இப்போ உப்பு நம்ம தேவைக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் எல்லாம் போகும், நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ஃபுல் வீடியோவாக பாருங்கள் எப்படி, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு, எடுத்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இதை அப்படியே நம்ம இப்போ வடித்து விட்டுறலாங்க. சாஃப்டாக இருக்குங்க சாதம், பயப்பட தேவையில்லை வேகுமா என்னான்னு. சூடாக இருக்குது, என்னால் தொட முடியல. இதை அப்படியே நம்ம கஞ்சியாக கூட அப்படியே கூட ஒரு அப்பளம் பொரிச்சிட்டு கூட சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு இதோட அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம எப்படி வடிக்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன் குக்கரில். இப்போ இந்த கேஸ்கட்டை நம்ம எடுத்துடணுங்க. இதை எடுத்துட்டு மூடி போட்டுடலாம். மூடியாச்சுங்க. இப்போ மூடிட்டு இதை அப்படியே நம்ம வடிச்சிடணுங்க. சோறெல்லாம் விழுகாதுங்க, நம்ம பயப்படவே தேவையில்லை. ஒரு சோறு கூட விழுகாது. அப்படியே மெதுவாக அப்படியே குக்கர் மூடியோடய நம்ம கவுத்திடணும். இது அப்படியே வடியட்டும். வடிவும் நான் காட்டுறேன் உங்களுக்கு சாதத்தை. இப்போ நான் செஞ்ச மெத்தடு பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க, பயப்படவே தேவையில்லை. இது இப்படியே வடியட்டும். இது இப்போ இந்த மாதிரி நம்ம குக்கரில் வைக்கும்போது நமக்கு கேஸும் மிச்சம். இது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மணி நேரம் வேகுங்க. கே இந்த அரிசி, கேரளா அரிசி, மட்டை அரிசி ஒரு மணி நேரம் வேகும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, தண்ணி சூடாக்கி சூடாக்கி ஊற்றி ஊற்றி அவங்க வேக வைப்பாங்க. விறகு அடுப்பில் தான் முக்கால்வாசி வைப்பாங்க. நம்ம இந்த மாதிரி நம்ம கேஸில் வைக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி நமக்கு குக்கரில் ட்ரை பண்ணலாம். அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸாக இதை நான் உங்களுக்கு சொன்னது. இப்போ வடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்த்தீங்களா, சூப்பராக குழையாமல் நல்லா நல்லா மெதுவாக சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்களா, அந்த அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, அருமையாக. இது கூட சாம்பார் வச்சு, கேரளா சாம்பார் வச்சு சாப்பிடும்போது, ஒரு மீன் பொரிச்சு வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு மீன் வச்சுட்டு நான் சாம்பார் வச்சுருக்கேங்க, கேரளா சாம்பார். ஏற்கனவே நான் கேரளா ஸ்டைலில் சாம்பார் போட்டிருக்கேன், அதோட லிங்க்கும் நான் தாரேன், அதையும் பாருங்கள். அரிசி எப்படி நம்ம ரேஷன் அரிசி வாடை இல்லாமல் எப்படி சுத்தம் பண்ணுறோன்னு அது ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ரெண்டு லிங்க்கும் நான் தாரேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அருமையாக இருக்குங்க. இது கூட ஒரு மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலும் இந்த சாம்பாருக்கும் இந்த கேரளா சாம்பாருக்கும் இந்த மட்டை அரிசிக்கும் ஒரு மீன் பொரித்து வச்சது ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது அடிச்சிக்கவே முடியாதுங்க. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருக்கேன், கஞ்சியாக கூட போட்டு ஒரு அப்பளம் சுட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.